ஆஹ் நான் வந்து ராயல் மருத்துவமனையில் டாக்டர் ஸ்ரீனிவாசன், இங்கே இருதய சிகிச்சை மருத்துவராக இருக்கேன். ஆஹ் இப்போ இந்த ப்ரெஸ் மீட்டிங் என்ன அப்படின்னா, நம்ம திருநெல்வேலியிலேயே ஒரு அபூர்வமாக ஒரு செய்யக்கூடிய ஒரு ஆப்ரேஷனை முதல் முதலியாக இங்கே பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படின்னா, மகாதமனியில் இருக்கக்கூடிய அயோட்டிக் வால்வ் அப்படிங்கிற ஒரு வால்வ் வந்து பொதுவாக சுருங்கிருச்சு அப்படின்னா, அது பொதுவாக ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, அதாவது இருதயத்தை வந்து பண்ணி அது மூலமாக வால்வை வந்து மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுவோம். இது சாதாரணமாக பண்ணுறது. பட் சில பேருக்கு வந்து இந்த மாதிரி பண்ண முடியாது. ஆப்ரேஷனுக்கு ரொம்ப ரிஸ்க்கு, இல்லைன்னா ரொம்ப வயசாயிட்டு. பொதுவாக இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணும்போது ஒரு இதயத்தில் உள்ள அந்த நம்மளுடைய அந்த வால்வு அடையாமல் இருக்கிறதுக்காக ரத்தம் உறையாமல் இருக்கக்கூடிய மாத்திரைகளை அவங்க வந்து ரெகுலராக எடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அது எடுக்கிறதுல வந்து சில ப்ராப்ளங்கள் இருக்கும் சில பேருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி வந்து ரொம்ப ரிஸ்காக இருக்கும். ஸோ அதுக்காக இப்போ ஒரு புதிய நவீன ஒரு மெத்தட் வந்திருக்கு. அதுக்கு வந்து நாங்கள் இங்கிலீஷில் டாவின்னு சொல்லுவோம், அதாவது trans catheter aortic valve implantation. அது என்ன அப்படின்னா, ஓப்பன் பண்ணாமல் அறுவை சிகிச்சை இல்லாமல் நம்ம தொடையில் உள்ள ஒரு இரத்த குழாய் மூலமாக ஒரு நுண்குழாயை எடுத்துட்டு போயிட்டு அது மூலமாக இந்த வால்வை வந்து அதில் கரெக்டான இடத்துல பொருத்துறது தான் இந்த டாவிங்கிறது. இது வந்து அதிகமாக செய்யப்படுற ஒரு ஆப்ரேஷன் இல்லை. இது இப்போ புதுசாக வந்திருக்குது. உலக அளவுலேயே கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆப்ரேஷன், ஒரு ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் நம்ம முதல் முறையாக இங்கே ராயல் மருத்துவமனையில் பண்ணியிருக்கோங்கிறத நான் இது மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து நான் இப்போ பண்ணியிருக்கிறது வந்து ஒரு எழுபத்தஞ்சு வயது ஒரு பேஷண்ட்டு. அவர் துபாயில் இருக்கும்போது அவருக்கு மூச்சு திணறல்லாம் ஏற்பட்டு அங்கே துபாயில் சில டெஸ்ட்டுகள்லாம் பண்ணி பார்த்துட்டு அப்போ அங்கே இந்த மாதிரி வாழ்வை மாற்று தான் பண்ணணும், பட் ஆனால் ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து வாழ்வு மாற்று அறுவை சிகிச்சை வந்து நீங்கள் இந்த டாவிங்கிற மெத்தடு மூலமாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால அவர் என்ன தொலைபேசியில் கான்டாக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தார். ஸோ அவருக்கு நாங்கள் வெற்றிகரமாக செஞ்சுருக்கோம். இந்த ஆப்ரேஷனுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டால், பேஷண்ட்டுக்கு பெயின் இருக்காது. ஏன்னா ஆப்ரேஷன் ஓப்பன் பண்ணுறது கிடையாது. ஸோ த தழு மார்பில் தழும்போ எதுவும் இருக்க போகிறதில்ல, மயக்க மருந்து தேவையில்லை. அப்புறம் பேஷண்ட் வந்து ரெண்டாவது நாளே வீட்டுக்கு அனுப்பிடலாம், நடந்துடலாம், அந்த ஆப்ரேஷன் மாதிரி இல்லாமல். ஸோ இந்த மாதிரி நிறைய இதில் வந்து அட்வான்டேஜ் இருக்குது. பட் ஆனால் என்ன அப்படின்னா, இது வந்து எல்லாருக்கும் பண்ணுற ஒரு ஆப்ரேஷன் இல்லை. இது வந்து இந்த பர்டிகுலராக ஒரு சில பேருக்கு மட்டும்தான் பண்ணுவோம். யாருக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியாதோ அந்த மாதிரி ஆட்களுக்கு மட்டும்தான் இதை பண்ணுவோம். இதை நாங்கள் முதல் முறையாக இங்கே பண்ணியிருக்கோம் வெற்றிகரமாக.
ஸோ இது போக நாங்கள் ராயல் மருத்துவமனையில் இப்போ இருக்கிற இதய சிகிச்சைகள்ல நவீன சிகிச்சைகள் அனைத்தும் இங்கே செய்கிறோம். என்ன இதய சிகிச்சை இதய சிகிச்சையில் என்னென்ன இருக்கோ இது இங்கே பண்ண முடியாது எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி உதாரணமாக ஜீரோ கான்ட்ராஸ்ட் பிசின்னு இப்போ ரீசெண்டாக பண்ணியிருந்தோம். அது போக பண்டில் பிரான்ச் பேசிங், இந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்பெஷலாக பண்ணக்கூடிய எல்லா நவீன இருதய சிகிச்சைகளும் இங்கே ராயல் மருத்துவமனையில் அவைலபிளாக இருக்கு.
சார், நான் முதல்ல சொன்ன அறுவை சிகிச்சை நம்ம தமிழ்நாட்டிலே நம்ம தான் முடியும்.
நன்றி.
நீங்க சொல்ற விட உலகத்திலே நம்ம தான் பண்ற மாதிரி,
கம்மியாக இருக்க மாதிரி சொல்கிறாங்க.
இல்ல இல்ல கம்மியா இருக்கும். உலகத்துல ஃபர்ஸ்ட் நம்ம கிடையாது.
துபாயிலே முடியாதுங்கிற ஒரு
இல்ல முடியாதுன்னு அவங்க அங்க அங்க அனுப்பல. அங்க வந்து காஸ்ட் ஜாஸ்தி ஆகும். இன்னொன்னு அவங்களுக்கு நேட்டிவ் பிளேஸ் இங்க. ஸோ அவங்க போய் தங்குறது அப்போ அவங்க கவனிக்கிறதுக்கு இதுதான் வசதியா இருக்கணும். ஆனா என்ன இதுல ஒரு விஷயம் அப்படின்னா, துபாயில இருந்து வரவங்க ட்ரிவாண்ட்ரம், சென்னை அந்த மாதிரி ஒரு பெரிய இடத்தை தான் தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா அவர் வந்து அவரு ரொம்ப சிக்கா இருந்தாரு. எவ்வளவு சிக்கா இருந்தாரு அப்படின்னா, அவர் வந்து வீட்டுக்குள்ளேயே வீழ்ச்சியா தான் இருந்திருக்காரு. ஏன்னா அவரால் நடக்க முடியாது, அவ்வளவு மூச்சு திணறல். ஸோ அவர் வந்து ஃபிளைட்ல இருந்து இறங்கி ஏர்போர்ட்ல இறங்கின உடனே அங்கிருந்து டெஸ்ட்டுகள் வந்து இதுக்கு வந்து ஜாஸ்தி ஜாஸ்திங்கிறத இது ரொம்ப ஸ்பெஷல் டெஸ்டா பண்ணணும். அதை ஸ்பெஷல் அனுப்பி அங்க ஸ்பெஷல் சாஃப்ட்வேர்ல தான் அந்த கணக்கெடுப்பாங்க. அந்த துல்லியமா கணக்கெடுத்து அதுக்கப்புறம் தான் வால்வு சைஸ். அப்படி இல்லை, இது தொடர்பிலே போடுறோம், உள்ள என்ன நடக்குது நம்மளால பார்க்க முடியாது. இது வந்து வெறும் நிழல்களை தான் பார்க்கிறோம் படமா. ஸோ அப்படிங்கும்போது இதுக்கு வந்து அதிகமான ஒரு நுணுக்கமான ஒரு விஷயங்கள் இதுக்கு தேவை. ஸோ அதை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, அவர் ஏர்போர்ட்ல இருந்து இறங்கின உடனே அங்கிருந்து டைரக்டா சிடி ஸ்கேன் எடுத்துட்டு, ஏன்னா அந்த சிடி ஸ்கேன் இங்கே கிடையாது, நம்ம ஊர்ல மதுரையில தான் இருக்குது. ஸோ மதுரையில எடுத்துட்டு அங்கிருந்து சாஃப்ட்வேர் பாம்பேக்கு அனுப்ப சொல்லிட்டு அவரை இங்க வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணோம். அப்பவும் அவருக்கு வந்து ரத்த அளவு பார்த்தீங்கன்னா ஆறு கிராம் தான் இருந்துச்சு. ஸோ ஆறு கிராம்ல இந்த ப்ரொசீஜர் பண்ண முடியாது. ஸோ அவருக்கு ஒரு பத்து யூனிட் பிளட்டை ஏற்றி அவரை கொஞ்சம் நார்மலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இதை பண்ணினோம். பட் அவங்க இதை சூஸ் பண்ணினது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இவ்வளோ பெரிய ஆட்கள் வந்து துபாயில இருந்து வர்றவங்க மதுரையில இருந்து அப்படி சென்னைக்கு போறது ஒரு பெரிய விஷயம். துபாயில இருந்து சென்னையில டைரக்டா இறங்கலாம், ட்ரிவாண்ட்ரத்துல இறங்கலாம். பட் இங்க சூஸ் பண்ணி வந்திருக்காங்க. அது எங்களுக்கு ஒரு பெருமை ராயல் மருத்துவமனைக்கு.
இந்த இந்த மாதிரி நோய் வந்து எவ்வளவு பேர் பாதிக்கும்?
இந்த மாதிரி நோய் வந்து இது வந்து நம்ம பைபாஸ் ஆப்ரேஷன் மாதிரி கிடையாது. பத்து பைபாஸ் பண்றோம் அப்படின்னா ஒரு பேஷண்ட்டுக்கு இந்த வால் மாற்று அறுவை சிகிச்சை, இதுதான் பொதுவான டேட்டா. ஸோ இது வந்து அதிகமா இருக்காது. பட் இது வந்து ஏஜ்டு பீப்புள்ல தான் இது அதிகமா வரும். இந்த வால்வு வந்து நாளடைவில் எப்படி நம்மளுடைய முட்டிகள் ஆஹ் நாளடைவில் அது அதிகமா வேலை செஞ்சு முட்டி தேய்மானம் ஆகுதோ அது மாதிரி இந்த வால்வு சில டீஜெனரேஷன் ஆறுதுனால அந்த வால்வு சுருங்கி அதனால அந்த வால்வு சுருங்குறதுனால அது ரத்தம், அது வந்து அந்த இது அந்த மகாதமனி தான் நம்ம மொத்த உடம்புக்கும் ரத்தத்தை கொண்டு போற ஒரு மெயின் ரத்த குழாய். அப்ப அந்த மெயின் ரத்த குழாயில அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா என்ன, நம்ம அதை புரிஞ்சுக்கலாம், உடம்புக்கே ரத்தம் கிடைக்காதுங்கிற மாதிரி. ஸோ அப்போ டயர்ட்னஸ், மூச்சு திணறல், நெஞ்சு வலி, மயக்கம். ஏன்னா அது அடைச்சிருக்கும் போது மூளைக்கு ரத்த ஓட்டம் கம்மியாகும், அப்போ மயக்கம் வரும். ஸோ அது அவ்வளோ முக்கியமான ஒரு இது. பட் இது வந்து பைபாஸ்ல ஒரு பத்துல ஒரு ஆளுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும்.
காரணம்
இந்த இதோட செலவு வந்து அதிகம். ஸோ அந்த இது அதிகமான செலவுங்கிறதுனால இது பொதுவாகவே இது ரெண்டு ரீசனுக்காக இது எல்லாருக்கும் பரிந்துரைக்கிறது இல்லை. ஒன்று அதோடைய செலவு, இன்னொன்று இந்த வால்வு மெட்டல் வால்வு, பயாலஜிக்கல் வால்வு. இந்த வால்வு எதுலேருந்து தயாரிக்கிறாங்கன்னா நம்ம பன்றி அப்படி இல்லைன்னா மாடு, அதோடைய இருதயத்தை சுற்றி இருக்கிற உரையிலிருந்து தயாரிக்கப்பட்டு அதை ப்ராசஸ் பண்ணி அதுலேருந்து அந்த வால்வு தயாரிக்கிறாங்க. ஸோ இது அஞ்சு வருஷத்துக்கு வரும் ஆவரேஜா. இதோடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்துல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரை இருக்கு. அது மேக்க பொறுத்து.
அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம்
அஞ்சு வருஷத்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப மாற்ற வேண்டியது வந்ததுன்னா இந்த வால்குள்ளேயே வால்வை போடுவோம். அதுக்கு பேர் வால்வின் வால்வு. ஸோ இந்த வால்குள்ளே இந்த ஒரு வால்வ் போடலாம். ஸோ முன்னெல்லாம் எப்படின்னா valve, tricuspid valve, aortic valve, pulmonary valve, நாலு வால்வு இருக்கு. நாலு வால்வுல எந்த பிரச்சனை இருந்தாலுமே இந்த மாதிரி நுண்குழாய் மூலமா பண்ண முடியாது, கத்தீட்டர் மூலமா. எதுவா எதுவா இருந்தாலும் ஓப்பன் தான் பண்ணணும். இப்ப அப்படி இல்லை, இப்ப எல்லா வால்வையுமே இந்த மெத்தட்ல இப்ப பண்ணலாம், நாலு வால்வையுமே பண்ணலாம்.
இப்போ இவர் பண்ண பண்றவரும்
இவர் இவருக்கு பண்ணது மாட்டுல இருந்து ஸோ பொவைன் வால்வுன்னு சொல்லுவோம், அது பயாலஜிக்கல் வால்வு. ஸோ அந்த வால்வுல இருந்து தான் அது பண்ணினது.
இது தமிழகத்துல இப்ப நம்ம தென் தமிழகத்துல நம்ம தான்.
இல்ல, அதாவது நம்ம டிஸ்ட்ரிக்ட், இந்த சதர்ன் டிஸ்ட்ரிக்ட் மதுரைக்கு அப்புறம் நம்ம பண்ணியிருக்கோம்.
சவுத்துல
ஏற்கனவே ஒரு ஹாஸ்பிட்டல்ல பண்ணியிருக்காங்க, அது வேற மெத்தடு, நம்ம இன்னொரு மெத்தட்ல பண்ணிருக்கோம். பலூன் எக்ஸ்பேண்டபிள் வால்வுங்கிறது மெத்தட்ல பண்ணியிருக்கோம்.
பேச நல்லா இருக்காங்க.
ஆ பேஷண்ட் டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்க.
சூப்பர்.